நடிகர் விமல் நடிச்சு அண்மையில் சார் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளியில வந்தது. அந்த படம் வழக்கமாக நம்ம எப்பவும் சொல்ல போறது போல இந்த சீசன் மாதிரி தமிழ் சினிமாவை பொறுத்தளவு பேய் படம் வந்தா பேய் படமா வரும், சாமி படம் வந்தா சாமி படமா வரும். அது போல தற்போதைய ட்ரெண்ட் என்ன அப்படின்னா சமூக நீதி படம், அதாவது சாதி ஒழிப்பு, சாதி குறித்த விவாதங்களை சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய கதைக்களங்கள் அமைந்த திரைப்படம் நிறைய வருது. அந்த வரிசையில் காலம் கடந்த கதைக்களமாக பழைய எப்பவோ பேச வேண்டிய ஒரு கருத்தை எனக்கு இப்பதான் பேச வாய்ப்பு கிடைச்சது, அதனால நான் பேசிடுறேன், எப்படியாவது பேசிடுறேன், ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, என் கைகாலெல்லாம் கட்டாதீங்க அப்படிங்கிற அந்த அடிப்படையில இந்த படம் வெளியில வந்திருக்கு. போஸ் வெங்கட் இயக்கி இருக்கிறார் இந்த படத்தை. முக்கியமா நம்மளுடைய புரட்சிகர இயக்குனர் வெற்றிமாறன் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. இந்த கதை நடப்பதாக காமிக்கக்கூடிய பகுதி மிக முக்கியமானது. ஏன்னா சாதிய அடுக்குகளில் ஏற்றத்தாழ்வுகளை மிக டார்க்கா வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பெல்ட் அப்படின்னா அந்த ராம்நாடு, சிவகங்கை, அந்த கட்டமைப்புலாம் பாத்தீங்கன்னா அந்த நாடு அப்படின்னுலாம் இருக்கும். ரொம்ப பிற்போக்குத்தனமான கட்டமைப்புகளை கொண்டிருக்கும். அந்த பகுதியில இந்த கதை நடப்பதாக வருது. என்னன்னா ஒரு இரு தரப்பு, அதாவது மாங்கொல்லை அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பள்ளிக்கூடமே கிடையாது. எப்படியாவது அங்க பள்ளிக்கூடம் உருவாக்கி அந்த மக்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நடிகர் விமலனுடைய தாத்தா அந்த ஊருக்கு வர்றாரு. பள்ளிக்கூடத்தை கட்டுறதுக்காக முயற்சிகள் எடுக்கிறாரு. அதுக்காக அந்த ஊர் பெரியவராக இருக்கக்கூடிய இன்னொரு தரப்பு, இன்னொரு சாதின்னு வச்சுப்போம், அந்த சாதியினுடைய பெரிய ஆள், அந்த ஊர் பெரிய ஆளை சந்திச்சு இந்த மாதிரி பள்ளிக்கூடம் கட்டணும் அப்படின்னு கேட்கிறாரு. அவர் அங்கேயே எதிர்க்கிறாரு. அதை மீறி படிக்காம இருக்கிறாங்க இல்லையா அந்த பாமர மக்கள், அந்த எளிய பின்னணியில் இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு இல்ல இந்த ஊர்ல பள்ளிக்கூடம் கட்டணும், அவங்க பிள்ளைங்க எல்லாம் படிக்கணும் அப்படின்னு வந்து கருத்தை முன் வச்சோன்னே அவங்களும் ஆஹா ஓஹோ பரவாயில்ல, எங்க ஊர் பள்ளிக்கூடம் தான் யார் வேண்டாங்க அப்புறம் சரி கட்டிங்க அப்படிங்கிறாங்க, எப்படியாவது கட்டணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த பள்ளிக்கூடத்தை கட்டுறதுக்கான வேலைகள் நடக்குது. அப்ப பள்ளிக்கூடம் கட்டி முடிச்சோடனே அந்த பள்ளிக்கூடத்தை எப்படியாவது இடிச்சிடணும், அந்த பள்ளிக்கூடம் நடத்தவே கூடாது அப்படின்னு ஆக்ரோஷம் கொள்றாரு இன்னொரு தரப்பை சேர்ந்த பெரியவர், அந்த ஊர் சோ கால்டு அந்த பெரிய சாதிக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஆக்ரோஷம் கொள்றாரு. அதுக்கு அவர் எடுக்கக்கூடிய டூல் என்னன்னா, அந்த மேட்டுக்குடி படத்துல எல்லாம் சாமியை காரணம் காமிச்சு ஒரு சீன் எல்லாம் வச்சிருப்பாங்க. அதை போல அவருக்கு அந்த டூல் என்ன வைக்கிறாருன்னா சாமி பக்தி, அதாவது சாமி இந்த ஊர்ல பள்ளிக்கூடம் வந்துச்சுன்னா கோச்சுக்கும், சாமியோட கோபத்துக்கு ஆளாகாதீங்க அப்படின்னு ஒரு சாமியினுடைய பெயரை, பழங்காலத்து சாமியினுடைய பெயரை குறிப்பிட்டு ஆக்ரோஷமா போய் அந்த பள்ளிக்கூடத்துக்கு தீ வைக்க முயற்சி பண்றாரு. தொடர்ந்து இது மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. அதையெல்லாம் மீறி அந்த பள்ளிக்கூடம் நடக்குது. அந்த நேரத்துல என்ன பண்றாங்கன்னா ஒரு விபத்தை ஏற்படுத்தி விமலுடைய தாத்தாவை பைத்தியக்காரன் பட்டம் கட்டி பைத்தியம் அப்படின்னு ஓரமா இது பண்ணிடுறாங்க. அந்த விமலுடைய தாத்தாவினுடைய அந்த கனவை சுமந்து விமலனுடைய அப்பாவாக வந்திருக்கக்கூடிய சரவணன் ரொம்ப அமேசிங்கா நடிச்சிருக்கிறாரு. அவர் அந்த கனவை சுமந்து அந்த மக்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. அதையே தன் மகனுக்கும் போதிச்சு தன் மகனையும் பெரிய படிப்பெல்லாம் இது பண்றாரு. அந்த ஊர்ல விமலுக்கு இன்னொரு தரப்பு சேர்ந்த ஒரு நண்பர் வர்றாரு. யாருன்னா அந்த தரப்பினுடைய ஊர் பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவருடைய பேரன். அப்படியே ரெண்டு ஃபேமிலி இப்படி டிராவல் ஆகுது. அவருடைய பேரன் சக்திங்கிற ஒரு கேரக்டர் வர்றாரு. இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். என்னதான் நண்பர்களாவே இருந்தாலும் தன் தாத்தா தன் அப்பா அந்த வரிசையில இந்த ஊருக்கு பள்ளிக்கூடம் வரக்கூடாது, யாரும் பாடம் படிச்சிடக்கூடாது, படிச்சுட்டா இவங்க நம்மளை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற அந்த போதனையை அந்த சாமியின் பெயராலேயே, அந்த பக்தியின் பெயராலேயே வந்து மீண்டும் பிற்போக்குத்தனத்தை போதிக்கணும், மூட நம்பிக்கையிலே இந்த மக்களை வச்சுக்கணும், அப்பதான் நமக்கு வேலை செய்யற அடிமைகளா இருப்பாங்க, நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்க அந்த பகுத்தறிவு இருக்காது அப்படின்னு கல்வி அறிவு இல்லாத ஒரு கூட்டமாக வச்சிருக்கணும்னு மெயின்டைன் பண்றாங்க. அதை உடைப்பதற்காக தொடர் முயற்சிகள்ல விமலனுடைய தாத்தா, அப்பா, அப்பாவாக வரக்கூடிய சரவணன் எல்லாம் இருக்கிறாங்க. பட் இவர் வந்து வெகுளித்தனமாக வர்றாரு. அங்க வந்து அந்த ஒரு டீச்சர் வராங்க. அந்த டீச்சர் காதல், அந்த காதல், அந்த டீச்சருடைய பின்னணி, இந்த மாதிரி இதே எண்ண ஓட்டத்தில் இருந்த தன்னுடைய அப்பாவை ஆதிக்க வர்க்கமாக இருக்கக்கூடியவர்கள் வெட்டி கூட படுகொலை செஞ்சுட்டாங்க, அதனால வந்து அப்படின்னு ஒரு சின்ன கதை சொல்றாங்க. அவங்களையும் கடைசியில என்ன பண்றாங்கன்னா, என்னதான் நண்பராக சக்தின்னு வரக்கூடியவர் விமலனுடைய நண்பராக வரக்கூடிய அந்த இன்னொரு தரப்பினுடைய பேரன் நண்பனாகவே இருந்தாலும் இந்த ஊருக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்க கூடாது, இந்த பள்ளிக்கூடம் இருக்கக்கூடாதுங்கிற தன்னுடைய தாத்தாவுடைய கனவை, தன்னுடைய அப்பாவுடைய ஆசையை அதே பக்தியின் பெயரால அந்த பள்ளிக்கூடத்தை எப்படியாவது அழிக்கணும்ட்டு விமலை தாக்குறாரு. ஒரு ஸ்டேஜ்ல இவங்களுடைய உண்மை முகம் நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டுட்டு இவங்களுக்கு எதிரான அந்த கல்விக்கு எதிரான, இவங்களுக்கு பர்டிகுலரா இவங்களுக்கு வரக்கூடிய அந்த கல்விக்கு எதிரான எண்ண ஓட்டத்தை கண்டுபிடிக்கக்கூடிய சூழல் விமலுக்கு வருது. கடைசியில ஹீரோ வில்லன் இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. மோதினதுல ஹீரோ ஜெயிச்சிடறாரு. எப்படின்னா வில்லனை வந்து வெட்டி கொலை செஞ்சிடறாரு. அப்ப அந்த ஊருக்கு அது அப்படியே அந்த மாதிரியான படம் முடியுது. இப்ப நம்ம இந்த இடத்துல என்னன்னா, சமூக தளத்தில் இதுவெல்லாம் நடக்கவே இல்லையான்னா நடந்தது. தற்போதும் கூட வேறு வேறு விதம், வேறு வேறு வடிவம் எடுத்தாலும் கூட ஏதோ ஒரு ரீதியாக ஒரு பிரச்சனை சமூக ரீதியாக நடந்துட்டே இருக்குது. பட் அதுவெல்லாம் எதிர்கொள்வதற்கான வழியா இது, அதற்கான வழிகளா இது அப்படின்னு பார்த்தா, இது சினிமா என்கிற வழி ஒரு இதை விதைக்கத்தான் முடியுமே தவிர அந்த எண்ணம் வெறுப்பாகத்தான் விதைக்க முடியுது. அதுக்கான சூழல் தான் இந்த மாதிரியான கதைக்களங்கள் பெரிதும் ஏற்படுது. இப்ப இயக்குனர் வெற்றிமாறனுடைய சமூகமும் கூட மிகப்பெரிய சமூக சிக்கல்களை எதிர்கொண்ட சமூகம் தான். அதை அப்படியே இன்னைக்கு வந்து எடுத்து திருநெல்வேலி தூத்துக்குடியில படம் ரிலீஸ் பண்ண முடியுமானா முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம தான் நம்ம பிறந்த சமூகத்தை பகிச்சுக்க முடியல, யாரோ எக்கேட கட்டு போட்டோம்னு தொடர்ந்து ஏதோ தன்னை புரட்சியாளராக காமிக்க அசுரன் அது இதுன்னு எடுத்து இப்ப இந்த படங்களை தயாரிக்கிறது, நீங்கள் சமூக நீதி பேசுவது, இந்த சாதியை ஒழிக்க ஆசைப்படுவது, படங்களில் பெரியசாமி, ராமசாமி, அண்ணாதுரைன்னு பெயர்களை வச்சுக்கிறது, நீங்கள் ஒரு கருத்தியலுக்கு முட்டு கொடுப்பது என்பதெல்லாம் வேறு. ஆனால் நீங்கள் பிறந்த சமூகத்தில் அதே கருத்தியலை முட்டு கொடுத்து ஒரு படம் எடுத்துட முடியாது. முதல்ல அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிடணும்னு நான் சொல்றேன். இது ஒரு ட்ரெண்ட், இது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. இந்த மாதிரியான கதைக்களங்களோடு திரைக்கதை அமைச்சு படம் வர்றது, சொல்லக்கூடிய கருத்துகள் சரி, நல்ல வேளை அந்த படத்துல 1960 80ன்னு பழைய படம்னு சொல்லிட்டீங்க. உண்மையிலே இந்த படம் பாக்குறதுக்கு ஒரு 70 60கள்ல பார்க்கக்கூடிய ஒரு அந்த ஃபீலிங்கை கொடுக்குது. ஆனால் ரிலீஸ் செய்யப்பட்ட தேதி 2024. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய தொழில்நுட்பம் எல்லாம் வந்துருச்சு. இன்னும் பிற்போக்குத்தனங்கள் இருக்குதான். அதை வந்து நேரடியாக வெளிப்படையாக வேறு தளங்களில் கண்டிக்கணும், அதை எதிர்கொள்ளணும். அந்த மாதிரிதான் செய்யணும். திரைப்படத்தை எடுத்து எங்களால முடிஞ்ச திரைப்படம் தான் எடுத்து விட்டுட்டு நீங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல டிராவல் பண்ணி போயிருவீங்க, நீங்க எங்க எங்கேயோ போயிருவீங்க, விழாக்கள் போயிடுவீங்க, பரிசு பட்டங்கள் வாங்க போயிருவீங்க, ஃபாரின் டூர் போயிடுவீங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைல் வேறு, நீங்க இருக்கக்கூடிய தளம் என்பது வேறு. அப்படி இருக்கும் பொழுது இந்த சமூக பொறுப்பு இருந்தால் இங்க இருக்கக்கூடிய யதார்த்தம் புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரியும் தன்னை தகவமைச்சுக்கணும். அதுதான் சரி. ஏன்னா எல்லாத்தையும் எல்லா இடத்துலயும் பேச முடியாதுன்னு வெற்றிமாறனுக்கு தெரியும். அதனாலதான் அவர் பிறந்த சமூகத்தினுடைய எந்த வழிகளையும் கதையாக எழுத முடியாது, படைப்பாக மாற்ற முடியாது, பொதுவெளிகள் பேச முடியாது. ஏன் சவால் விடுகிறேன், அந்த கதைகளை படமாக எடுக்கவே முடியாது. எடுத்தால் அந்த சமூகம் வெற்றிமாறனை வெளியில நடமாட விடாது. அப்படி இருக்கும் பொழுது மற்ற சமூகங்கள் எல்லாம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகுங்கிற பொறுப்பின்மையோடு சில விஷயங்களை அணுகக்கூடாது. தன்னுடைய பெயருக்காக, புகழுக்காக, தன்னுடைய இதை காமிக்கணுங்கிறதுக்காக நம்ம பாட்டுக்கு எதையாவது ஒண்ணு செய்யணுங்கிற அந்த எண்ண ஓட்டத்தை கைவிடணும். மற்றபடி இந்த படத்துல நடிகர் விமலனுடைய நடிப்பு, சரவணன் அவர்களுடைய நடிப்பு உண்மையாகவே பாராட்டத்தக்க மாதிரி இருக்குது. சமூக கருத்துக்கள் வரும்பொழுதுதான் சில நெருடல்களை, சில அதீதமான சிந்தனைகளை அந்த கதையின் மீது நாம் செலுத்தி யோசிக்க வேண்டிய சூழலுக்கு இந்த படம் தள்ளுது.